தமிழ் சினிமாவில் நடித்த நடிகர்களோட திருமண புகைப்படத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் கமலஹாசன், இவருடைய முதல் மனைவி வாணி கணபதி. இவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்தில் டிவோர்ஸ் வந்து பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவது மனைவி சரிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷத்தில் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ரஜினிகாந்த், இவங்களுடைய மனைவி லதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் பாக்யராஜ், இவங்க மனைவி நடிகை பூர்ணிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் விஜயகாந்த், இது இவங்க மனைவி பிரேமலதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் நெப்போலியன், இவங்க மனைவி ஜெயசுதா. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க திருமண புகைப்படம். நடிகர் பாண்டியராஜ், இவங்க மனைவி வாசுகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ராமராஜன், இது இவங்க மனைவி நடிகை நளினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிராவது வருஷத்தில் வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் கார்த்தி, இவங்க மனைவி ரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் சத்யராஜ், இது இவங்க மனைவி மகேஸ்வரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் விஜய், இவங்க மனைவி சங்கீதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் அஜித் குமார், இவங்க மனைவி நடிகை ஷாலினி ரெண்டாயிராவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் தனுஷ், இது இவங்க மனைவி ஐஸ்வர்யா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் டிவோர்ஸுமே வந்து பண்ணிக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் சூர்யா, இவங்க மனைவி நடிகை ஜோதிகா ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் பிரசாந்த், இவங்க மனைவி கிரகலட்சுமி. இவங்க ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ஜெயம் ரவி, இவங்க மனைவி ஆர்த்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் கார்த்தி, இவங்க மனைவி ரஞ்சினி ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகை அருண் விஜய், இவங்க மனைவி ஆர்த்தி மோகன். இவங்க ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகை அருள்நிதி, இவங்க மனைவி தமிழரசு கீர்த்தனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம்.
நடிகர் சாந்தனு இவங்க மனைவி கீர்த்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் விஷ்ணு விஷால் இவருடைய முதல் மனைவி ரஞ்சினி ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்தில் டிவோர்ஸுமே வந்து பண்ணிக்கிட்டாங்க. இவருடைய ரெண்டாவது மனைவி ஜுவாலா குட்டா இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ஜீவா இது இவங்க மனைவி சுப்ரியா இவங்க ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ராகவா லாரன்ஸ் இவங்க மனைவி லதா இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் கஞ்சா கருப்பு இவங்க மனைவி சங்கீதா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ஸ்ரீகாந்த் இவங்க மனைவி வந்தனா ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் விக்ரம் பிரபு இவங்க மனைவி லட்சுமி ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் நகுல் இவங்க மனைவி ஸ்ருதி ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் சிவகார்த்திகேயன் இவங்க மனைவி ஆர்த்தி ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் சுந்தர் சி இவங்க மனைவி நடிகை குஷ்பு ரெண்டாயிராவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ஜி வி பிரகாஷ் இவங்க மனைவி சைந்தவி ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் சிவா இவங்க மனைவி பிரியா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் சிபிராஜ் இவங்க மனைவி ரேவதி ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் பரத் இவங்க மனைவி ஜோஸ்லி ஜோஸ்வா இவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் சந்தானம் இவங்க மனைவி உஷா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் சக்தி வாசுதேவன் இவங்க மனைவி ஸ்ருமிதி ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் மாதவன் இவங்க மனைவி சரிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் பிரசன்னா இவங்க மனைவி நடிகை ஸ்னேகா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ஆர்யா இவங்க மனைவி நடிகை ஷாயிஷா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் சிவகுமார் இவங்க மனைவி லட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் மனோஜ் கே ஜெயன் இவங்க மனைவி ஊர்வசி இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ரகுவரன் இவங்க மனைவி ரோகிணி இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம்.
நடிகர் மணிவண்ணன் இவங்க மனைவி செங்கமலம். இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் முரளி இவங்க மனைவி சோபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் அர்ஜுன் இவங்க மனைவி நிவேதிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் விஜய் வசந்த் இவங்க மனைவி நித்யா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் பாபி சிம்மா இவங்க மனைவி ரேஷ்மி மேனன் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ஆரி அர்ஜுனன் இவங்க மனைவி நதியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் சரத்குமார் இவங்க மனைவி நடிகை ராதிகா ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ஆதி இவங்க மனைவி நடிகை நிக்கி கல்ராணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் கணேஷ் வெங்கட்ராமன் இவங்க மனைவி நிஷா கிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ஹரீஷ் கல்யாண் இவங்க மனைவி நர்மதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் உதயநிதி ஸ்டாலின் இவங்க மனைவி கிருத்திகா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் கௌதம் கார்த்திக் இவங்க மனைவி நடிகை மஞ்சிமா மோகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் துல்கர் சல்மான் இவங்க மனைவி அமல் சோஃபியா ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ஆர் கே சுரேஷ் இவங்க மனைவி மது ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் கிஷோர் இவங்க மனைவி பிரீத்தி குமார் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் கவின் இவங்க மனைவி மோனிகா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் புகழ் இவங்க மனைவி பென்சீரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நடிகர் ரெடின் கிங்ஸ்லி இவங்க மனைவி சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது இவங்களுடைய திருமண புகைப்படம். நம்ம இப்போ பார்த்த நடிகர்களில் உங்களுக்கு எந்த நடிகரை பிடிக்கும், எந்த நடிகரோட திருமண புகைப்படம் நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.